வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு முக்கியமான தகவல் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது என்ன தகவல், என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ அது போன்ற முக்கியமான தகவல் படும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பு பரிசு தொகுப்பு மற்றும் பணப்பரிசை வழங்குவது வழக்கம். இதன்படி அரிசி ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பங்களுக்கும் பொங்கல் பரிசு வழங்கப்படுகிறது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு 2022 பொங்கலில் 21 மளிகைப் பொருட்கள் அடங்கிய தொகுப்பு வழங்கப்பட்டது. அதன் பின் 2023 மற்றும் 24 பொங்கலில் பச்சரிசி, கரும்பு, சர்க்கரை மற்றும் 1000 ரொக்க பணப்பரிசு வழங்கப்பட்டது. ஆனால் இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகையின்படி ரொக்க பணம் வழங்கப்படவில்லை. அதற்கு பதிலாக குடும்பங்களுக்கு 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் முழு நீளக்கரும்பு ஆகிய அடங்கிய தொகுப்பு மட்டுமே வழங்கப்பட்டது. அரசின் இந்த முடிவு பல்வேறு தரப்பிலும் விமர்சனங்களை சந்தித்தது. 2026 சட்டமன்ற தேர்தலை மனதில் வைத்து வரவிருக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பில் ரொக்க பணம் மீண்டும் அறிவிக்கப்படலாம் என்ற எதிர்பார்ப்பு தற்போது அதிகரித்துள்ளது. அது மட்டுமின்றி இந்த முறை பரிசு தொகையின் அளவை முன்பை விட அதிகமாக இருக்கலாம் என்றும் பரவலாக யூகங்கள் எழுந்துள்ளன. கடந்த 2021ஆம் ஆண்டில் அதிமுக ஆட்சியின் போது பொங்கல் பரிசாக அதிகபட்சமாக 2500 ரொக்கப்பணம் வழங்கப்பட்டது. இந்த முறை ரொக்கப்பணம் 5000ஆக இருக்கலாம் என்று சமூக வலைதள செய்திகள் பரவி வருகின்றன. கடந்த ஆண்டு கணக்கின்படி தமிழகத்தில் 2.21 கோடி குடும்ப அட்டைதாரர்கள் உள்ளனர். இந்த குடும்பங்களுக்கு 5000 வழங்க வேண்டுமெனில் அரசுக்கு சுமார் 11,000 கோடி தேவைப்படும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. மாநிலத்தின் தற்போதைய நிதி நெருக்கடியை கருத்தில் கொண்டு பார்க்கும்போது இவ்வளவு பெரிய தொகையை ஒதுக்கீடு செய்வது சாத்தியமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்த ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பில் 5000 ரொக்க பணத்திற்கான கோரிக்கையை அரசு நிறைவேற்றுமா இல்லையா என்பது அடுத்த மாதம் தெளிவாக தெரியும். அரசு என்ன முடிவெடுக்கப் போகிறது என்று ஒட்டுமொத்த தமிழக மக்களும் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கின்றனர். ஓகே நண்பர்களே, இது போன்ற முக்கியமான அப்டேட் பற்றி தெரியணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.